இது நம்ம தங்க சம்பா நட்டிருக்கோம். இது அதுக்கு அடுத்த வரப்பு வந்து இது க- கருப்பு கவுனி. இந்த வரப்பை சுற்றி மக்காச்சோளம், மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளை சோளம், இது பூரா உளுந்து, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி வரப்பில் இத்தனை விதமான பயிர் பூச்சிகளுக்காக தடுப்பாக போட்டிருக்கோம். நம்ம இந்த பக்கத்து கொல்லையிலேருந்து நம்ம கொல்லைக்கு வராத அளவுக்கு. இது வந்து நம்மளுக்கு நல்ல பூச்சிலாம் இதில் வந்து தங்கிட்டு கெட்ட பூச்சியை பிடிச்சி சாப்பிடும். இதில் வந்து இந்த மக்காச்சோளம் இப்போ வீட்டுக்கு தேவையானது இருக்குது. இப்போ சாப்பிடலாம் நம்ம. எங்காண்ட வாங்க பார்ப்போம். வணக்கம். இது வந்து நெல் கொல்லை, எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். இந்த நெல் கொல்லையில் நெல் மட்டும்தான் விவசாயி பண்ணுறாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை, இது சாத்தியம் இல்லை. நான் எத்தனை விதமான பயிர் வச்சுருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். இவருங்க மக்காச்சோளம் நல்லா மணல், இது நஞ்சம் இல்லாத நிலத்தில் புஞ்ச நிலத்தில் விளையிறத விளைய வச்சுருக்கிறேன். அடுத்தது ஒரு மாங்காய் இஞ்சி வச்சுருக்கேன். தவிரங்க கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இவர் இது கத்திரிக்காய் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். இது எதுவும் விற்பனைக்கு இல்லை, என்னோடய சொந்த யூஸுக்கு மட்டும் தான் வச்சுருக்கிறேன். ஒரு நெல் கொல்லையில் எத்தனை விதமான பயிர் வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்தது சாமந்தி பூ வச்சுருக்கிறேன். அடுத்தது உளுந்து போட்டிருக்கேன், அதையும் பிச்சு காட்டுறேன். இது உளுந்து. இத்தனை விதமான பயிர். இப்போ இதிலே சாதாரணமாக பாருங்கள், வாழை இருக்குது, மரம் இருக்குது, எத்தனை விதமான பயிர். இதில் நெல்லிக்காய் கன்று வச்சுருக்கிறேன். கொய்யா காய்ச்சிருக்கு பாருப்பா, கொய்யா அங்கேயும். இதெல்லாம் குருவிக்காக தான் கொய்யா, சப்போட்டாலாம், இது பப்பாளியம். இத்தனை விதமான பயிர். சாதா ஒரு நஞ்ச நிலத்துல தண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நஞ்ச நிலத்துல தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிது. இதில் வந்து கத்திரிக்காய் அறக்க முடியுங்களா? இந்த மாதிரி மிளகா வச்சு அறக்க முடியுமா? பூ எடுக்க முடியுமா? அதுக்கு தான் வரப்பு பெருசாக பண்ணலாம். இப்போ சாதாரணமாக இதில் ஒரு பத்து விதமான பயிர் வச்சுருக்கிறேன். விவசாயம்னா என்ன, ஒரு புனிதமான தொழில் இது. அதுக்கே நான் கரெக்டாக பண்ணல. இன்னும் நல்லா கொள்ளை விட்டு எட்ட போகாத நல்ல விவசாயம் இருந்தீங்கன்னா நல்லா பண்ணுனா நல்லா அருமையாக இருக்கும். இதில் வந்து ஒரு இந்த துண்டு துண்டாக இருக்குதுல்ல, இதில் வந்து ஒரு ஆறு வெரைட்டி ஏழு வெரைட்டி நட்டிருக்கேன். மீதி எல்லாம் நட்டிருக்கேன். இந்த கால் காணியில் மட்டும் இது ஒரு டிஃப்ரென்ஸாக இப்படி நட்டிருக்கேன். அதனால் நான் ஒரு மானவாரி கொல்லையில் விளைய வேண்டியதை எரப்பம்பற்றையில் விளைய வேண்டிய பயிரை நஞ்ச நிலத்திலே விளைய வைக்கிறேன் நான்.